அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் System.GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் கவனமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Gilat Satellite Networks, ticker GILT. இந்த மதிப்பாய்வு மே 22, 2025 இன் தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கம்யூனிகேஷன் சேட்டலைட் 11 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பிரதிநிதித்துவம் ஆகும். இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு 10 புள்ளிகளில் மே 7. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் கழித்தல் 5 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் 7.5 மதிப்பீட்டிற்கு எதிராக கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ். ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் 9% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 162.8%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் 33 சென்ட் பில்லியன் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 21 பில்லியன் டாலர்கள். கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் 1.572% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 03 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்புநிலை மூலதனம் 18 பில்லியன் டாலர், துணைப்பிரிவு 18 பில்லியன் டாலர் மதிப்புடையது. கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் 1.64% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் நாம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 1.572%.
புத்தக மதிப்பு 1.64%. இது சந்தை மதிப்பை விட 4% அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.065 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 21.7% ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் பிப்ரவரி 24. துணைப்பிரிவின் சராசரி 0 ஆகும். இது துணைப்பிரிவை விட கணிசமாக சிறந்தது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது விலை மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $14 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $37 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 170.8% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 1. துணைப்பிரிவுக்கான சராசரி 0.9 ஆகும். இது துணைப்பிரிவை விட 11% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $320 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு வருமானம் $520 மில்லியன் இருக்கும். தற்போதையதை விட 63% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விளிம்பு நிலை 4.3%, துணைப்பிரிவில் சராசரியாக -6.4%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 10.7%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 4.254% ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட 171% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு $299,000 சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது $809,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 63%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 12.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக கழித்தல் 55.3 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் புள்ளி விவரங்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 68 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் அளவு 287 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 863 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 201%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனைக்கான பரிவர்த்தனைகளின் அளவு 1.1%, துணைப்பிரிவுக்கான சராசரி 15.4%. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 36% அளவை காட்டுகிறது. GILAT SATELLITE NETWORKS. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, தோராயமாக 46%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் $5.87. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $8.41 ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 43% ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக GILAT SATELLITE NETWORKS உதவி அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்கிற்கு $5.86 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 6.53 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 5 முதல் 19 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஜூன் 21, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது.
அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் GSET எதிர் விற்பனை பரிவர்த்தனையாக மாறும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே உலகின் சிறந்த பார்வையாளர்கள்.